ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் டைம்ல நமக்கு ரொம்ப சீப்பா 10-20 ரூபாயில கிடைக்கக்கூடிய பப்பாளியோட பெனிஃபிட்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்பவுமே ஃப்ரூட்ஸ்னா நம்ம ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி தான் அதிகமா வாங்குவோம். ஆனா இந்த பப்பாளியில பாத்தீங்கன்னா நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்கு. இந்த பப்பாளியில பாப்பைன்ற என்சைம்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு 2 பீஸ் பப்பாளி சாப்பிடும்போது அதுல 3 கிராம் அளவுக்கு நார்ச்சத்துக்கள் இருக்கு. நம்ம உடம்புக்கு புரோட்டீன் ரொம்பவே முக்கியம். ஆனா அதிக அளவுல நான்வெஜ் சாப்பிடும்போது இல்ல ஹெவியா ஃபுட் சாப்பிடும்போது அது சரியா செரிக்காம அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்கு. பிளட்ல குளுக்கோஸ் லெவலை மெயின்டைன் பண்ணணும்னா நார்ச்சத்துக்கள் அதிகம் இருக்க உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். இந்த பப்பாளியில பாத்தீங்கன்னா நார்ச்சத்துக்கள் அதிகமாவே இருக்கு. குளுக்கோஸ் லெவலை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு உணவாகவும் இருக்கு. நம்ம கண்களை ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா விட்டமின் ஏ ரொம்பவே முக்கியம். இந்த பப்பாளியில பாத்தீங்கன்னா விட்டமின் ஏ அதிக அளவுல இருக்கு. டெய்லியும் நம்ம எடுத்துட்டு வரும்போது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் பார்வை குறைபாடு இதெல்லாம் வரது கம்மியாகும். இதுல ரிச் பீட்டா கரோட்டின் நியூட்ரிஷன்ஸ் இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா ஆஸ்துமா பேஷண்ட், சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தா அது அதிகமாகறத கம்மி பண்ணும். அது மட்டும் இல்ல, கேன்சர், பல வகையான கேன்சர் வரதுல இருந்து நம்மளை பாதுகாக்கும். முக்கியமா புரோஸ்டேட் கேன்சர் வரதுல இருந்து நம்மளை பாதுகாக்கும். இந்த பப்பாளியில காலின்ற ஒரு மிக முக்கியமான சத்து இருக்கு. இது எதுக்கெல்லாம் ஹெல்ப் ஆகுதுன்னா நல்லா தூங்குறதுக்கும், மசில்ஸோட மூவ்மெண்ட்ஸ் ஃப்ரீயா இருக்கிறதுக்கும், நம்மளோட நர்வ் சிஸ்டத்தை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம ஹார்ட்டை ஹெல்த்தியா வச்சுக்கணும்னா பொட்டாசியம் இருக்கிற ஃபுட்டை அதிகமாகவும் சோடியம் இருக்கிற ஃபுட்டை கம்மியாகவும் எடுத்துக்கணும். இந்த பப்பாளியில பாத்தீங்கன்னா பொட்டாசியம் நிறையவே இருக்கு. டெய்லியும் நம்ம எடுத்துட்டு வரும்போது நம்மளோட ஹார்ட்டை ஹெல்த்தியா வச்சுக்க முடியும். நம்ம நிறைய ஆட்ஸ்ல பார்த்திருப்போம், இந்த ஷாம்பூல சோப்ல பீட்டோ கரோட்டின் நிறைய இருக்குன்னு. இந்த பப்பாளியில பாத்தீங்கன்னா பீட்டோ கரோட்டின் நிறையவே இருக்கிறதுனால இதை டைரக்டாவே நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணலாம். ஸ்கின்னோட கொலாஜினை அதிகப்படுத்தி ஸ்கின் டெக்ஸ்சரை அழகா மாத்தும். பப்பாளியை ஹேர் பேக்கா யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஹேரை ஸ்மூத்தா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம ஹேர் க்ரோத்தையும் அதிகப்படுத்துது. இனிமே நீங்க ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது பப்பாளியை ஸ்கிப் பண்ணாம வாங்குங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.